ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான வீடியோ. என்னென்னா வந்து ரொம்ப நாளாக வந்து நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு வந்து ஒரு ஷாப்பை வந்து நான் தேடிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா சாரியில் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி best quality, நல்ல டெலிவரி, அதே மாதிரி ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்தால் அதை அவங்க ரிட்டர்ன் எடுக்கிற மாதிரி வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஷாப்பை வந்து தேடிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஷாப் வந்து எனக்கு வந்து இப்போ கிடச்சிட்டு, ஸோ நான் வந்து உங்களுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணி ஆகணும். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய பேருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைனில் வந்து saree வாங்குறவங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தான் அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இவங்ககிட்ட வந்து நான் ஒரு சிக்ஸ் ஆர் செவன் மந்த்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு ரெண்டு saree வாங்கியிருந்தேன். ஒரு saree review கூட நான் வந்து கொடுத்துருந்தேன். நல்லா இருந்துச்சு அவங்ககிட்ட குவாலிட்டி, அந்த ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டி எல்லாமே சூப்பராகவே இருந்து அந்த சாரீக்கான குவாலிட்டி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அந்த ஷாப்பை வந்து நான் சூஸ் பண்ணல, எனக்கு வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் தேவையில்லாமல் வேற எங்கேயும் வாங்காதீங்க, இந்த ஷாப்பில் வாங்க சிஸ்டர் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் ஏன் நேரடியாக கடையில் போய் எடுக்காமல் ஆன்லைனில் எடுக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்திடுறேன். ஏன்னா நான் இப்போ இருக்கிறது வந்து மும்பை. மும்பையில் வந்து நம்ம ஊர் கடையில் உள்ள மாதிரியான ஒரு குவாலிட்டியான துணி வந்து என்னால் வந்து எடுக்க முடியாது. இப்போ பார்த்தோன்னா எங்களுக்கு வந்து இங்கே சூரத்தில் உள்ள ட்ரெஸ் தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி என்னென்னா கொஞ்சம் வந்து எனக்கு குவாலிட்டிலாம் இங்கே உள்ள மாதிரி இருக்கும். எனக்கு ஊரில் உள்ள குவாலிட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே உள்ள சாரீஸ் அந்த காட்டன் அது எல்லாமே வந்து கிடைக்கிது. இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் விலை கூட இருக்கும் எங்களுக்கு. எப்படின்னா நமக்கு ஊர்ல இருந்து கொண்டு வந்து இவங்க வாங்கி இங்கே தான் எங்களுக்கு வச்சு விற்பாங்க. ஸோ எனக்கு என்னன்னா இதுவே நம்ம அங்கே வாங்கினா நமக்கு கம்மியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எப்பவுமே சூஸ் பண்ணேன். ஸோ அந்த கடையை சூஸ் பண்ணேன். அந்த கடையோட நேம் தான் Sri sakthi puzhal tex. இவங்ககிட்ட நான் ரெண்டு வாட்டி வாங்கும்போது எனக்கு வந்து saree செம்ம சூப்பராக வந்துட்டு ஒரு பிரச்சனை இல்லை. டெலிவரி வந்து எனக்கு செவன் டேஸ்க்குள்ளே எனக்கு வந்து வீட்டுக்கு வந்துடும். போஸ்ட்லலாம் போட்டு விட்ருவாங்க, அதுக்கான மெசேஜ் வந்துடும், ட்ராக்கிங் ஐடி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ரெண்டு வாட்டி வந்து ஃபுல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் தான் வந்து நான் வந்து எல்லாமே பேமெண்ட் அனுப்பி எல்லாமே பண்ணேன், நியாயமாக வந்து பண்ணேன். அவங்க வந்து எல்லாத்துக்குமே நல்லா ஈக்குவலாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. இப்போ என்னென்னா இப்போ நம்ம நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அதுக்கு தேவையான ஒரிஜினல் பிக்சர் கேட்டோம்னா கண்டிப்பாக அனுப்புவாங்க. நமக்கு வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அனுப்புவாங்க. ரீசெண்டாக எனக்கு இந்த வாரத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு சாரியில் ஒரு பிரச்சனை வந்துட்டு, saree வந்து நான் வாங்கியிருந்தேன். என்ன ஆயிட்டுனா அவங்க உள்ள ஃபோல்டு பண்ணியிருக்க முடிச்சு உள்ள வந்து அது கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு தான், ரொம்ப வந்து மைன்யூட்டாக பார்த்தா தான் அந்த மிஸ்டேக் வந்து தெரியும். ஸோ என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. நான் வந்து உடனே மெசேஜ் போட்டேன். எனக்கு உடனே ரீப்ளே பண்ணாங்க. உங்களுக்கு நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வீடியோவை அனுப்பியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் உங்ககிட்ட கால் பண்ணி பேசலாமான்னு கேட்டேன். அதுக்கு எனக்கு டைம் கொடுத்தாங்க. எனக்கு அவங்களே வந்து கால் பண்ணியிருந்தாங்க. என்னாச்சுன்னு, எனக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இந்த saree எனக்கு வேண்டாம், நான் வேற பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க உடனே வந்து நீங்கள் ரிட்டர்ன் போட்டுருங்க மேம், உங்களை வந்து நாங்கள் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி தான் எங்களோட பிஸ்னஸ் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட மைண்ட் செட்டில் இருந்திருக்கு. அது எனக்கு தெரியுது பார்த்தாலே. ஏன்னா உடனே ரிட்டர்ன் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னை வந்து நீங்களே இங்கேருந்து கொரியர் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து ஆன்லைன்ல தான் shopping பண்றோம். அப்போ வந்து ஒரு நல்ல கடை வந்து தேர்ந்தெடுக்கணும், நல்ல குட்டா இருக்கிறத ஒன்று சொல்லுங்க அப்படின்னா வந்து நான் வந்து Sri sakthi puzhal டெக்ஸ்டைல்ல சொல்லுவேன். இது வரைக்கும் நான் அவங்ககிட்ட வந்து ஒரு நாலு அஞ்சு saree கிட்ட வாங்கியிருக்கேன். எனக்கு திருப்தியா எனக்கு பிடிச்சிருக்கு, நல்ல குவாலிட்டி இருக்கு. அவங்க வந்து சூரத் உள்ள சாரினா சூரத் சாரின்னு சொல்லிடுவாங்க. நீங்க என்ன ஒரு டவுட் கேட்டாலுமே உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ நல்ல பெஸ்டானது. நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, இனிமேல் நம்ம சேனல்ல வந்து நல்ல வந்து குவாலிட்டியானது உள்ளது, நல்ல தரமா வச்சு விற்பாங்கல்ல, அவங்களோட வீடியோஸ் தான் நான் இனிமே வந்து போடணும்னு வச்சிருக்கேன். எனக்கு அதுதான் வந்து பிடிச்சிருக்கு. நீங்களுமே உங்களோட கமெண்ட்ஸ் சொல்றீங்க. இப்போ என்னோட இதெல்லாம் சொல்றீங்கன்னா நல்ல குவாலிட்டியா என்ன இருக்கோ அந்த ஒரு கடையை பத்தி மட்டும் எனக்கு நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உண்மையிலே வந்து நிறைய கடைகள்லாம் வந்து ஷாப்லாம் வச்சிருக்கவங்களாம் இருக்கீங்க. நிறைய பேர் என்கிட்ட சொன்னீங்க, சிஸ்டர் என் கூட நல்லா இருக்கும் சிஸ்டர், கம்மி ப்ரைஸ்ல இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பா வந்து உங்க ஷாப்ல நல்லா இருக்கும் அப்படின்னா வந்து நீங்க கண்டிப்பா வந்து மென்ஷன் பண்ணுங்க. நான் மெயினா பர்டிகுலரா யோசிச்சது வந்து என்னன்னா, சேலம் இளம் பிள்ளையில உள்ள சாரீஸ் எல்லாமே வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, நல்ல குவாலிட்டியா நல்லாவே இருக்கு. வீட்ல இருந்து நாங்க வந்து பார்த்து வாங்கி எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு இங்க இருக்குது. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் shopping ல. உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது அனுபவம், நீங்களும் இதே மாதிரி ஏதாவது ஒரு ஷாப்ல வாங்கிட்டு அவங்ககிட்ட வந்து ரிட்டர்ன் நான் போட்டேன், எனக்கு வந்து அவங்க சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு ஷாப் இருந்தா கண்டிப்பா வந்து நீங்க எனக்கு வந்து கண்டிப்பா மென்ஷன் பண்ணுங்க. உண்மையில வந்து அவங்ககிட்ட நம்ம ட்ரை பண்ணலாம், அவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம். அதே மாதிரி அவங்களும் வந்து ஓரளவு நல்லா டெவலப் ஆகலாம். இப்போ வந்து நம்ம மெயினா வந்து ஒரு சப்ஸ்கிரைபரோட கவுண்ட்ஸ் பார்த்து அதுக்கப்புறம் அவங்களோட வீடியோ பார்த்து அப்படிதான் வந்து நம்ம நிறைய சாரீஸ் எல்லாமே நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம இனிமே எப்படின்னா ஓரளவு அவங்க வந்து கொஞ்சம் வந்து விட்டுருப்பாங்க, கொஞ்சம் வீடியோ போட்டுட்டு அப்புறம் வித்து விட்டுருப்பாங்க. அப்புறம் சொல்லுவாங்க நாங்கள் வந்து நல்ல ஷாப் வச்சிருக்கோம், நல்லா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னால் சடனாலாம் வாங்க முடியாது. அப்பப்போ எனக்கு தோணும் மோஸ்ட்ல என்னைக்கு வாங்க முடியுமோ அப்போ என்னோட பட்ஜெட்டை பொறுத்து நான் வந்து கண்டிப்பா வாங்கி உங்களுக்கு வந்து நான் ரிவ்யூமே போடுறேன். நல்ல ஷாப் என்ன இருக்கோ கண்டிப்பா அதை மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. நம்ம அதை பத்தி மட்டும் இனிமே பேசலாம். எந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில வந்து நெகட்டிவா இருக்கோ அதை எப்பவுமே தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். எப்போ ஒரு பாசிட்டிவானது இருக்கோ அதை வந்து எப்பவுமே கைக்குள்ளே வச்சுக்கோங்க. அது வந்து நமக்கு ரொம்பவே நல்லது. இனிமே வந்து நம்ம வந்து பாசிட்டிவான நல்லதை மட்டும் நம்ம பார்ப்போம்.
என்னோட ரிவ்யூ வந்து பாசிட்டிவானதாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஷாப் எதுவோ அதை தேர்ந்தெடுத்து என்னோட ரிவ்யூ வந்து இனிமேல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன ஒரே ஒரு ஷாப்னா Sri sakthi puzhal tex. கண்டிப்பாக வந்து நீங்கள் யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். நீங்கள் வெப்சைட் அவங்ககிட்ட இருக்கா, அதில் போய் சர்ச் பண்ணி பார்த்தாலும் தெரியும். இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க, எல்லாத்துலேயுமே இருக்காங்க. உங்களுக்கு டவுட் இருக்குது, உங்களுக்கு அவங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னா நீங்கள் எதுனாலும் கேட்டுக்கோங்க. அவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட். ஆனால் நியாயமாக எல்லாமே வந்து பார்த்து பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஷாப்போட அட்ரஸே கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கே ஒரு ப்ராப்ளம் என்னோடது அப்படின்னா நீங்கள் நேரடியாக போய் கூட நீங்கள் அவங்ககிட்ட கேட்குற அளவுக்கு உங்களுக்கு இடம் எல்லாமே அவங்க ஓப்பன் பிளேஸாக சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் தைரியமாக போய் அவங்ககிட்ட வந்து எந்த விஷயமானாலும் கேட்கலாம். என்னோட பெஸ்ட் அட்வைஸ் என்னன்னா, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஷாப் பெஸ்ட்டான ஷாப்னா இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணதில் இவங்களோட ஷாப்பை சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ஷாப்பில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mumbai Thamizhachi. Bye bye.